என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது, இந்த காலை ஆராதனை நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற உங்களுக்கு கிருபையும் சமாதானம் அவர் மூலம் உண்டாவதாக. வேதம் சொல்லுகிறது, ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி களித்து புஷ்பத்தைப் போல செழிக்கும். ஆமென் சொல்லுங்களேன். இந்த காலை ஆராதனை நாளிலும் வனாந்தரமாக இருந்த உங்கள் வாழ்க்கை தொடர்ந்து அப்படியே இருக்க போவது கிடையாது. உங்க வாழ்க்கை மாறப்போகிறது. ஆமென் சொல்லுங்களேன். தேவனோடு கொண்டுள்ள உங்கள் ஐக்கியம் பெறுகிற பொழுது வனாந்தரத்தைப் போல வறண்ட நிலத்தைப் போல உங்க வாழ்க்கை இருக்கிற எந்த சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி அவரோடு கூட நீங்கள் ஐக்கியம் கொள்ளுகிற பொழுது உங்க வாழ்க்கை களி கூறும்படியான ஒரு சந்தோஷத்தை ஆண்டவர் கொடுத்து உங்க வாழ்க்கையில ஒரு புதிய நன்மையான காரியத்தை கர்த்தர் செய்து உங்க ஆத்துமா செழிப்படையும்படி கர்த்தர் செய்வார். தேவனோடு கூட இருக்கிற அந்த ஐக்கியம் இல்லாமல் போகிற பொழுது உங்க வாழ்க்கை ஒரு வறண்ட நிலத்தை போல காணப்படும். அப்பொழுது உங்களால் செபிக்க முடியாது, வேதத்தை வாசிக்க முடியாது. ஒரு சோர்வு, மனக்கலக்கம், சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலை, நிர்விசாரமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனால் கர்த்தரோடு கூட நீங்கள் ஐக்கியப்பட்டு நடக்கிற பொழுது, அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற பொழுது, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பொழுது, உங்க முதலாவது உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆண்டவர் செழிப்படைய செய்து உங்க உலக பிரகாரமான வாழ்க்கையில் வறட்சியான சூழ்நிலை காணப்பட்டாலும் என் தேவன் அந்த வறட்சியான சூழ்நிலை, அந்த கடுவெளியான சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி வனாந்தரம் போல இருக்கிற உன் வாழ்க்கையை ஆண்டவர் வசந்தமாக மாற்றி உன் வாழ்க்கை லில்லி புஷ்பத்தை போல ஆண்டவர் செழிக்கும்படி செய்து உன் வாழ்க்கையில் சகல விதத்திலும் ஆண்டவர் ஒரு செழிப்பை கட்டளையிட்டு அநேகருக்கு ஆசீர்வாதமாக உன் வாழ்க்கையை கர்த்தர் மாற்றப் போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். இந்த காலை ஆராதனையில் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற உங்க ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஆண்டவர் செழிப்படையும்படி செய்வார். வறண்டு போயிருக்கிற உன் வாழ்க்கை செழிப்பாக மாறும். உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சூழ்நிலைகள் மாறும். உன் வாழ்க்கையில் இருக்கிற கடன் பிரச்சனை, பண நெருக்கடியான சூழ்நிலை மாறும். உன் குடும்பத்தில் இருக்கிற குடும்ப பிரச்சனைகள் மாறும். உன் குடும்பத்தில் இருக்கிற எல்லா சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றி உன் கையின் பிரயாசத்தை ஆண்டவர் பெருகும்படி செய்து நீ வேண்டிக் கொள்கிற காரியங்களை கர்த்தர் உனக்கு கொடுத்து இந்த காலை ஆராதனையிலே கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற உன் வாழ்க்கை ஆண்டவர் செழிப்பாக மாற்றுவார். ஆமென் சொல்லுங்களேன்.
கடுவெளி வறண்டு போன ஒரு சூழ்நிலையை உன் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் ஒரு செழிப்பை கொடுத்து, உன் வேலையில் ஒரு செழிப்பை கொடுத்து, உன் தொழில் பிசினஸில் ஒரு செழிப்பை கொடுத்து, உன் வாழி ஊழியத்தின் பாதையில் ஒரு செழிப்பை கொடுத்து, ஆண்டவர் உன் காரியங்கள் அத்தனை வாய்க்க செய்து நன்மையினால் உன் வாயை திருப்திப்படுத்துவார். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த காலை ஆராதனை நாளில் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் தேவன் செழிப்பாக மாற்றுங்க. வறண்டு போய் கடுவெளியை போல அவங்க வாழ்க்கை இறுக்கமான அந்த காலை ஆராதனை கடுவெளி வறட்சியை கர்த்தர் மாற்றி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஒவ்வொருடைய வாழ்க்கை செழிப்படையும்படி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, இந்த நாளில் தேசம் முழுவதும் நடக்கிற எல்லா ஆராதனைகளிலும் அது நாம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, வறண்டு போய் கடுவெளியா இருக்கிற உங்க வாழ்க்கை ஆண்டவர் செழிப்படைய செய்வார். God bless you.